இந்திரா காந்தியினுடைய ராஜகுருக்களில் ஒருவருக்கு palani baba நெருக்கம். palani baba எதை சொன்னாலும் இந்திரா காந்தி தட்டாமல் கேட்கும். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் குலாம் நபி ஆசாத்துக்கு அருகிலே அவர் அமர்ந்திருக்க முடியும். ஏன்னா சமரசம் செய்து கொள்ளாத நபர். கம்யூனிசம் இந்தியாவில் வளர்ந்து கொண்டிருக்கிறது என்ற சூழ்நிலை நேருவை சீனாவை நோக்கி படையெடுக்க சொல்லுகிறார். தவறு செய்து விட்டேன், RSS பார்ப்பன அதிகாரிகள் நம்பி தவறு செய்து விட்டேன் என்று RSS தடை செய்கிறார். தடை செய்துவிட்டு மரணப்படுக்கையில இதை பீச்சாங்க என்று சொல்லுவார். இந்த கையை காண்பித்து நன்னா பேஷா இரு, முகத்தை பார்க்காம. இந்திரா காந்திக்கும் பழனி பாபாவுக்கும் என்ன முரண்பாடுனா அங்கிருந்து வெளியேறுகிறார். அங்கிருந்து வெளியேறி மீண்டும் எம்ஜிஆர் வெளியேறி கருணாநிதி, கருணாநிதி வெளியேறி,
palani baba அன்றைய தலைவர்கள்ல இந்திரா காந்தியை அப்பாயின்மெண்ட்டே இல்லாம சந்திக்கக்கூடிய ஒரு ஆளா இருந்தவர். அதே போல எம்ஜிஆரோட நெருக்கமா இருந்தவர், ராமதாஸ் அவர்களோடும் நெருக்கமா இருந்தவர். அவருடைய சில பயணங்களை, சில வரலாறுகளை, சில குறிப்புகளை சொல்லுங்களேன்.
அதாவது இவர் பாபாவாக இருந்தாலும் இந்து சாமியார்களோடு நெருக்கமாக டெல்லிக்கு போய் செட்டில் ஆயிடுறார். அப்போது இந்திரா காந்தியினுடைய ராஜகுருக்களில் ஒருவருக்கு palani baba நெருக்கம். palani baba ஒரு காலகட்டத்தில் இந்து மத சாமியார்களைப் போல திருநூறு கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். அப்போது இளம் வயது சாமியார் இந்திரா காந்தியால் அவரை மிகுந்த மரியாதைக்கு உரிய நபராக மாற்றப்பட்டார். இப்படி மாற்றப்பட்ட பிறகுதான் எம்ஜிஆருக்கும் இந்திரா காந்திக்கும் இருந்த அந்த மன தாங்களை, மன வருத்தத்தை, கருத்து வேறுபாட்டை களைந்து இரண்டு பேரை நண்பராக்கியவர் palani baba தான். palani baba எதை சொன்னாலும் இந்திரா காந்தி தட்டாமல் கேட்கும். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் நீங்கள் எம்ஜிஆர் அவரை ராஜகுருவாக ஏற்றுக்கொள்கிறார். இன்னைக்கு பிஜேபி தலைவர்களுக்கு பூரா குருமூர்த்தியும் சோவும் தான் ராஜகுருக்கள், ராஜ ரிஷிகள். ஆனால் ஒரு சிறுபான்மை சமூகத்தைச் சேர்ந்த பழனி பாபாவை இந்திரா காந்தியும் ராஜகுருவாக ஏற்றுக்கொண்டார், எம்ஜிஆரும் ராஜகுருவாக ஏற்றுக்கொண்டார். காரணம், அவர் மத்திய மந்திரியாக இருக்க முடியும் இந்திரா காந்தியோடு இருந்தார். குலாம் நபி ஆசாத்துக்கு அருகிலே அவர் அமர்ந்திருக்க முடியும். ஏன்னா சமரசம் செய்து கொள்ளாத நபர், RSS சித்தாந்த கொள்கையில சமரசம் செய்து கொள்ளாத நபராக இருந்த காரணத்தினால்தான் இந்திரா காந்திக்கு அவருக்கும் அரசியல் ரீதியாக பிற்காலத்தில் முரண்பாடு ஏற்படுகிறது. அதான் டெல்லியை காலி பண்ணிட்டு சென்னை வர்றார்.
இந்திரா காந்திக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய palani baba ஒரு காலகட்டத்தில் உங்களை தவறாக வழிநடத்துகிறார்கள், RSSஐ சேர்ந்த பார்ப்பன அதிகாரிகள் என்று அடித்து சொல்லுகிற பொழுது நான் அவர்களிடம் சரணடைந்து விட்டேன் என்று இந்திரா காந்தி சொல்றார். RSS India இதுவரை இந்த நூற்றாண்டில் 3 தடவை தடை செய்யப்பட்டிருக்கிறது.
தடை செய்யப்பட்டு
ஒரு முறை ஆங்கிலேயனை கட்டுப்பட மறுத்த அந்த பார்ப்பன அதிகாரிகளை ஆங்கிலேய தடை செய்கிறான். நேரு அமைச்சரவை, நேரு அதிகாரத்துக்கு வந்த பிறகு, பிரதமராக வந்த பிறகு நேருவுக்கு கட்டுப்பட மறுத்து நேருவுக்கு கட்டளை இடுகிறார். நேருவுடைய மர்மமே கடைசி காலத்தில் இந்த RSS சங்கிகளால் தான் திட்டமிடப்படுகிறது. எப்படின்னா, கம்யூனிசம் இந்தியாவில் வளர்ந்து கொண்டு இருக்கிறது என்ற சூழ்நிலை நேருவை சீனாவை நோக்கி படையெடுக்க சொல்லுகிறார்கள் பார்ப்பன அதிகாரிகள். ஏன் இங்கே கம்யூனிசம் வளர்றதுனால கம்யூனிசத்தை எதிரியாக சித்தரிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அப்போ அதிகாரிகள் சொல் பேச்சை கேட்டு நேரு சுயலாய் காலத்தில் படையெடுத்து போகிறார். அப்போ சுயலாய் தேவையெல்லாம் ஏன்டா படையெடுக்கிறீங்க, உனக்கு எனக்கு பிரச்சனையே இல்லையே. ஆனால் உள்நோக்கம் என்ன? இந்தியாவில் கம்யூனிஸ்டுகள் வளருவதை தடுப்பதற்கு கம்யூனிஸ்டுகளோடு சண்டைக்கு போனால் கம்யூனிஸ்ட் திருப்பி அடிப்பான்ல, எதிரி அடிக்கிறான், எதிரி அடிக்கிறான், இந்தியாவை நோக்கி படை நடத்துகிறான், இந்தியர்களை கொல்ல நினைக்கிறான், இப்படி இப்போ அரசியல் பண்ணணும்ல. இந்த காரணத்துக்காகத்தான் இதை தெரிந்து கொண்ட நேரு கடைசி காலத்தில் நொந்து தான் செத்து போகிறார். அவரோடு இருந்த மத்தாய் பதிவு பண்ணுகிறார், நேரு கடைசி காலத்தில் மனநோயாளியாக தவறு செய்து விட்டேன், RSS பார்ப்பன அதிகாரிகள் நம்பி தவறு செய்து விட்டேன் என்று RSSஐ தடை செய்கிறார். தடை செய்துவிட்டு மரணப்படுக்கையில் இந்தியாவுடைய பல சதுர கிலோமீட்டர் சீனாவிடம் போய்விட்டது, இதற்கு நான் காரணமாகிவிட்டேன் என்று வரலாற்றை பதிவு செய்கிறார். இப்போ இருக்கக்கூடிய சங்கிகள், காங்கிரஸ் இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் இதை சொல்லவே மாட்டான். இதுதான் நிலைமை. அடுத்து நேரு மரணத்திற்கு பிறகு சாஸ்திரியுடைய மரணமும் மர்ம மரணமாக ரஷ்யா தாஸ்கண்டில் நடக்குது. உயிரோடு போய் நேதாஜியை பார்க்கிறார். ஒரு அதிசயத்தை நான் நேரடியாக சந்தித்தேன்னு சொல்றார். அன்று இரவே விஷம் வச்சு கொல்லப்பட்டார். அவருடைய உடல் பூரா நீளம் பூத்து வந்து டெல்லியில் இறங்குச்சு. விசாரணை இன்று வரை நடக்கப்படவில்லை. நேதாஜியும் சைபீரியா பாலைவனத்தில் மனநோயாளியாக்கி இதை கொல்லப்பட்டார். அடுத்து இந்திரா காந்தி. இந்திரா காந்திக்கு பார்ப்பன அதிகாரிகள் கட்டுப்பட மறுக்கிறார்கள். RSSஐ தடை செய்கிறார். RSS Indira காந்திக்கு பெரிய முரண்பாடு ஏற்படுகிறது. முரண்பாடு ஏற்பட்ட பிறகு மீண்டும் RSS காலில் விழுகிறார் இந்திரா காந்தி. காலில் விழுந்த பொழுது பெரிய சங்கராச்சாரியார் தாலியை அறுத்தவள் முண்டச்சி, இவளை நான் பார்க்க மாட்டேன் என்று பிரதமராக இருந்தவரை பார்க்க மறுக்கிறார்.
பார்ப்பன அதிகாரிகள் நீங்கள் மீண்டும் மீண்டும் சங்கரமடத்துக்கு தள்ளி விடுகிறார்கள். அப்படி தள்ளி விடுகிற பொழுது நடுவில் ஒரு 8 முழ வேட்டியை திரையாக போட்டு மறுபக்கம் திரும்பிக் கொண்டு இந்த கை சாப்பாட்டு கை இல்லை, மறுகை, இதை பீச்சாங்கை என்று சொல்லுவார்கள். இந்த கையை காண்பித்து நன்னா பேஷா இரு, முகத்தை பார்க்காம. இப்படி இந்திரா காந்திக்கு ஆசி கொடுத்த பிறகு இந்தியாவில் இருக்கக்கூடிய 5 கோடி பார்ப்பன அதிகாரிகள் இந்திரா காந்தியை ஏற்றுக்கொண்டார்கள். இதை எதிர்த்தவர் தான் palani baba. பல வரலாறுகளை சொல்லி palani baba சொல்ல வேண்டியிருக்கு. நீங்கள் நுனிப்புள்ள மேய முடியாது. அப்போ இந்திரா காந்திக்கும் பழனி பாபாவுக்கும் என்ன முரண்பாடுனா, என்ன கொடநாடு எஸ்டேட் கேட்டால் முரண்பாடு, இல்லை ஜி ஸ்கொயரை கேட்டால் முரண்பாடு அல்ல. ஒரு கொள்கை வீரன், எனக்கு நன்கு அறிந்த ஒரு பெரிய சித்தாந்தவாதி, சமரசப்பட்ட சித்தாந்தவாதி. நான் திராவிட கழகத்தில் இருந்த காலத்தில் திருப்பூர் வந்தால் என்னை அவருடைய ஜீப்பு தேடி அலைந்து நான் அவரை பார்ப்பேன். அப்போது சமரசம் திராவிட கழகத்தில் இருந்த காரணத்தினால என்னை அவருக்கு அவ்வளோ பிடிக்கும். என்னையும் இப்போ KM Sharif, நாங்களாம் திராவிட கழகத்தை சேர்ந்தவர்கள். வீரமணி ஏமாற்றுக்காரர் என்ற வீரமணிகிட்ட நாங்களாம் ராமகிருஷ்ணனுடைய தலைமை ஏற்றுக்கொண்டிருந்தோம் 84. அப்போது இந்திரா காந்தியோடு முரண்பட்டு எம்ஜிஆர் வராரு. எம்ஜிஆரும் அதே தவறை செய்கிறார். இன்னைக்கு ஹண்டையுடைய பேச்சை கேட்டு பல தவறுகளை செய்கிறார். எம்ஜிஆரை தூக்கி எறிந்து விட்டு கருணாநிதிட்டு போறார். கருணாநிதி அதே தவறை செய்கிறார். அங்கிருந்து தூக்கி எறி கருணாநிதி செய்த மாபெரும் தவறு என்னன்னா, நீங்க கருணாநிதி ஆட்சி 89 91 palani baba தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் அடைக்கப்படுகிறார். காரணம், பழனி பாபாவுக்கு பெரும் கூட்டம் கூடுகிறது. அதனால் அப்பொழுது ஜனா கிருஷ்ணமூர்த்தி அத்வானிகிட்ட சொல்லி, அப்போ விபி சிங் கவர்மெண்ட் அத்வானிகிட்ட சொல்லி, அத்வானி கருணாநிதியிடம் சொல்லி, கருணாநிதியை பல முறை கருணாநிதி பழனி பாபாவை என் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் அடைத்தது காரணம் அத்வானியினுடைய அழுத்தம் காரணமாக தான். அப்போ அங்கிருந்து வெளியேறுகிறார். அங்கிருந்து வெளியேறி மீண்டும் எம்ஜிஆர் வெளியேறி கருணாநிதி, கருணாநிதி வெளியேறி ராமதாஸ்ட்ட போறார். ராமதாஸ் பிஜேபியில் இணைந்த பிறகு அவரையும் தூக்கி எறிகிறார். இதுதான் palani baba. அப்போ இந்திரா காந்தியோடு சமரசமாக இருந்தால் குலாம் நபி ஆசாத்தாக மாறி இருக்கலாம். எம்ஜிஆரோடு இருந்தால் நீங்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளராகவும் இருந்திருக்கலாம், இரண்டாம் இடத்திலும் இருந்திருக்கலாம். கருணாநிதியோடு இருந்தால் சாதிக் பாட்சா என்ற பொருளாளர் இருந்தார். இப்போ முஸ்லீம்கள் மருந்து கூட அங்கே இல்லை. திமுகவுடைய பொருளாளர் தான் சாதிக் பாட்சா. மிக எளிய மனிதர், ஏழ்மையான மனிதர். இப்போ சென்னையில் வாடகை கொடுக்க முடியலன்னு போய் தாம்பரத்துக்கு அந்த பக்கம் குடியிருந்தார். அவருடைய அக்காள் மகன் பஷீர் திருப்பூர் தாசில்தார் இருந்தார். அவர் தான் எனக்கு நெருங்கிய நண்பர், குரு. இப்படி பல வரலாறு இருக்குது. அதுக்கு பிறகு ராமதாஸ்கிட்ட போறார். ராமதாஸ் பதவியை தேடி அலைகிறார்.
எங்க 98ல் பிஜேபியோட சேர அவரை தூக்கி எறிகிறார். இதுதான் சமரசமாக இருந்தால் பாமக பொருளாளராக இருந்திருக்கலாம், எம்ஜிஆர் இருந்தால் பதவி, இப்படி அனைத்து பதவிகள் இருந்திருக்கலாம், ராஜகுருவாக இருந்திருக்கலாம் இந்திரா காந்திக்கு, எம்ஜிஆருக்கு, கருணாநிதிக்கு, ராமதாஸுக்கு. சிறுபான்மை மக்களுடைய வாக்கை அப்படியே மடைமாற்றி இருக்கலாம். ஆனால் ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்த கொள்கைகளை சமரசம் செய்து கொள்ளாத காரணத்தினால எங்கேயும் இருக்க முடியல. அதுதான் palani baba.